அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மற்றும் புதுச்சேரியில் போட்டியிடும் கட்சிகளில் எந்த கட்சி கூட்டணி எந்த தொகுதியில் வெற்றி பெறும் என்பதை ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் முறையில் சப்கான்ஷியஸ் மைண்ட் வாயிலாக அறிய விரும்பினோம். கட்சிகளையும் வேட்பாளர்களையும் தனித்தனியாக பிரித்து அடையாளம் காணாமல் அவற்றை ஒருங்கிணைந்த கூட்டணி என்ற வகையில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி, நாம் தமிழர் என்றும் வகைப்படுத்தி கேள்விகளை முன்வைத்து வெற்றி பெறும் கூட்டணியையும் அதைத் தொடர்ந்து அடுத்த இடங்களை பிடிக்கும் கூட்டணியையும் வரிசைப்படுத்த கேட்டோம். அதன்படி வந்த கணிப்புகளை தந்திருக்கிறோம். இது எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் என்பதை தேர்தல் முடிவுகளோடு ஒப்பீடு பார்த்து புரிந்து கொள்ளலாம். அதுவரை இது கணிப்பாகவே இருக்கும். தொடர்ந்து பதிவிற்குள். முதலில் திருவண்ணாமலை தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது இடம் அதிமுக கூட்டணி, மூன்றாவது இடம் பிஜேபி கூட்டணி, நான்காவது இடம் நாம் தமிழர். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். நாமக்கல் தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்கு நாம் தமிழர். வேலூர் தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்கு நாம் தமிழர். சென்னை மத்திய தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்கு நாம் தமிழர். தென்காசி தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். தருமபுரி தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். வடசென்னை தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். கிருஷ்ணகிரி தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்கு நாம் தமிழர். திருவள்ளூர் தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். பெரம்பலூர் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். ஈரோடு தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். கள்ளக்குறிச்சி தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். திருநெல்வேலி தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். கரூர் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். ராமநாதபுரம் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். தூத்துக்குடி தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர்.
சிவகங்கை தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். விருதுநகர் தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். கோயம்புத்தூர் தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். தஞ்சாவூர் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். சேலம் தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். நீலகிரி தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். மயிலாடுதுறை தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். தேனி தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது பாஜக கூட்டணி, மூன்றாவது அதிமுக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். விழுப்புரம் தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். அரக்கோணம் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். காஞ்சிபுரம் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். நாகப்பட்டினம் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். பொள்ளாச்சி தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். திருப்பூர் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். தென் சென்னை தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். கடலூர் தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். சிதம்பரம் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். திருச்சிராப்பள்ளி தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். கன்னியாகுமரி தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது பாஜக கூட்டணி, மூன்றாவது அதிமுக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். திண்டுக்கல் தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நாலாவது நாம் தமிழர். மதுரை தொகுதி அதிமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது திமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். ஆரணி தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது அதிமுக கூட்டணி, மூன்றாவது பாஜக கூட்டணி, நான்காவது நாம் தமிழர். புதுச்சேரி மாநிலம் புதுச்சேரி தொகுதி திமுக கூட்டணி வெற்றி, இரண்டாவது பாஜக கூட்டணி, மூன்றாவது அதிமுக கூட்டணி, நாலாவது நாம் தமிழர். ஆட்டோ ரேட்டிங் முறையில் பெறப்பட்ட இப்பதிவின்படி திமுக கூட்டணி தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் 25 இடங்களை வெற்றி பெறுகிறது. அதிமுக கூட்டணி 15 இடங்களை வெற்றி பெறுகிறது.